வாயில் வச்ச உடனே கரையிற செட்டிநாடு ஸ்பெஷல் உக்காரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஸ்வீட் கிரேவிங்ஸ் இருக்கும் போது ஒன் டைம் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு அரை கப் பாசிப்பருப்பை லைட்டாக வறுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. நீங்கள் குக்கரில் கூட வேக வச்சுக்கலாம். 1.5 கப் வெல்லத்தை தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போது பாசிப்பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே லைட்டாக ஸ்மாஷ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுருங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்து முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். அதே பேனில் இன்னும் ஒரு 3 ஸ்பூன் நெய் சேர்த்து 1/4 கப் ரவையை நல்லா வறுத்துக்கலாம். ரவா வறுப்பட்டதும் 1/4 கப் தேங்காவையும் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாம். நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை இதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெந்த பாசிப்பருப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணியாக இருக்கும். ஒரு 3 நிமிஷம் போல் கிளறினீங்கன்னா நல்லா திக்காயிடும். வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள், நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்தமாரி கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வரும்போது இறக்கிடலாம். டேஸ்டியான உக்காரை ரெடி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.